சேயோன் சேனை அமைப்பின் சார்பில் சங்ககால முறையில் நூறு வேல்கள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு நூறு குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய சேயோன் சேனை அமைப்பின் தலைவர் கோதண்டராம், உலகின் முதல் கடவுள் முருகனை கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்கள் உலகம் முழுவதும் பரவியிருக்கின்றார்கள். தோராயமாக நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் முருக வழிபாடு இருந்து வருகிறது. ஆனால் இந்தியாவில் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் சில பகுதிகளில் மட்டுமே வணங்கக்கூடிய கடவுளாக பல்வேறு வகையான நடைமுறைகளால் சுருக்கிவிட்டனர். சங்க இலக்கியங்களில் முருகன் சேயோன், தாய் தெய்வம் கொற்றவை மற்றும் முருகனின் மனைவி வள்ளி ஆகிய தெய்வங்களை வழிபட்டதற்கான சான்றுகள் உள்ளன. புத்த மதத்தில் போதி சத்துவர், இலங்கையில் கதிர்காமர், சீனாவில் வீத்துவோ தியான், ஜப்பானில் இத்தாத்தன், கொரியாவில் விதா சேயோன, மங்கோலியாவில் அர்வன் கோயோர் நூத, தாய்லாந்தில் பிராவத் போதிசத்துவ, திபெத்தில் தோங் துருக், வியட்நாமில் விதா போதத். இதுபோன்று தோராயமாக நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் முருக வழிபாடு வேறு பெயர்களில் இருந்து வருகிறது. உலகின் முதல் கடவுள் முருகன் என்பதை பல்வேறு சான்றுகள் மூலம் உலகமெங்கும் கொண்டு செல்வதுதான் சேயோன் சேனையின் நோக்கமாகும் என தெரிவித்தார். சேயோன் சேனை அமைப்பின் சார்பில் உலகிலேயே முதன்முறையாக சங்ககால முறைப்படி முருகனுக்கு வேல் வழிபாடு நிகழ்ச்சி கோயம்புத்தூர் மதுக்கரை சாலை ஐயப்பன் கோவில் பின்புறம் உள்ள குறிச்சி வீட்டு வசதி வாரியம் ஃபேஸ் டூவில் நடைபெற்றது. மேலும் சங்ககால தாய் தெய்வமான கொற்றவை மற்றும் பசுமைக்கான தெய்வமான முருகனின் மனைவி வள்ளிக்கும் சிறப்பு வழிபாடும் நடைபெற்றது. இந்நிகழ்வானது திருப்பூர் ரமேஷ் தலைமையில் நூறு வேல்களை வைத்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு நூறு குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுரேஷ், ஜெயக்குமார், அசோக், கலிதா, மாரியப்பன், பிரேம், தங்கராஜ், சதீஷ் மற்றும் முருக பக்தர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள்.
சார் அசோக் சார் வாங்க.
அக்கா இங்க பாருங்க. ஓகே. அம்மா கொஞ்சம் நவருங்க.
குரு அஞ்சு மந்திரங்களை சொன்னாதான் அந்த வேலுக்கு உண்டான மகிமையே உங்க வீட்டுக்கு போய் சேரும்.
அம்மா இங்க பாருங்க.
ராஜேஸ்வரி.
அக்கா இங்க பாருங்க.
எல்லாருக்கும் தலைவாழை விருந்து ரெடியா இருக்குதுங்க.
சாப்பிடுவோம்பா.
இந்த கேமரா பாருங்க. வாங்கிக்கலாம்.
அந்த வேலை வச்சு க- ஒருத்தர் கையில வச்சு, தயவு செஞ்சு எல்லாரும் வேலை வாங்கிட்டு.
இங்க அக்கா, இங்க பாருங்கக்கா. அண்ணா, இங்க பாருங்க. Okay okay.
Nithya மோகன், திருமதி பிரேமா, கௌசிகா,
இந்த கேமரா பாருங்க.
ரமி.
அண்ணா, இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
எல்லாம் நிற்கிறீங்க.
இங்க பாருங்க.
அப்படியே இங்க பாருங்கண்ணா.
அண்ணா, இங்க பாருங்கண்ணா.
இதுல பாருங்க. இங்க பாருங்க.